ATM card இல்லையா, இல்லை ATM கார்டை மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்களா? ATM card இல்லாமல் எப்படி QR code மூலிமா கேஷ் எடுக்கலாம்னு பார்க்கலாம். இதுக்கு ஜிபே, ஃபோன்பே இந்த மாதிரி எந்த ஆப் இருந்தாலும் போதும். ஸ்கேன் பண்ணுற ஆப் எது இருந்தாலுமே ஓகே. நீங்கள் எந்த பேங்காக இருந்தாலும் ஓகே, நீங்கள் ஸ்டேட் பேங்க்லேயே எடுத்துக்கலாம். வாங்க, அது எப்படி எடுக்கலாம்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். கடைசியில் முக்கியமான ஒரு ஆப்ஷனையும் சொல்கிறேன். மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு முடிஞ்சளவு வேகமாக வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டேட் பேங்க் ATM போனீங்கன்னா முன்னாடி ஓப்பனிங்லேயே இருக்கும் UPI QR கேஷ்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உடனே எடுத்துக்கலாம். கிளிக் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அமௌண்ட்டு கேட்கும். உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 10,000 ரூபாயிலேருந்து 100 ரூபாக்குள்ளே எடுத்துக்கலாம். நான் இப்போ 100 ரூபா சும்மா 100 ரூபா மட்டும் போட்டு பார்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவையோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் போட்டு எடுத்துக்கோங்க. நான் 100 ரூபா மட்டும் சாம்பிளுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு எமர்ஜென்சி எவ்வளோ தேவைப்பட்டாலும் நீங்கள் ATM card இல்லாமல் ஈஸியாக எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பேங்க்காக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஜிபே ஃபோன்பே இருந்தால் போதும். இந்த பேங்க்கு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. 100 ரூபா போட்டேன். 100 ரூபா போட்டு என்ட்ரி பண்ணிட்டேன். ப்ளீஸ் வெயிட். இப்போ பாருங்கள், QR code காமிக்குது. நீங்கள் ஜிபே ஃபோன்பே எதாக இருந்தாலும் சரி அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு அந்த QR code scan பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை பாருங்கள் காமிக்கிறேன். இந்த ஸ்கேன் பண்ண நான் வந்து ஜிபேயில் பண்ணுறேன். நீங்கள் ஃபோன்பே எதில் வேணால் பண்ணலாம். அது ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ மாதிரி ஸ்கேன் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 100 ரூபான்னு காமிச்சிருச்சு. அவ்வளோ. இது வந்து ப்ராசஸ் பண்ணுங்கள். நீங்கள் எப்பயும் போல் தான் ஸ்கேன் பண்ணி பணம் அனுப்புகிற மாதிரி தான். வித்து நீங்கள் எந்த பேங்க்கில் அனுப்புறீங்களோ அந்த பேங்க் கொடுத்தீங்கன்னா, வித் ATM கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ரோல் ஆகி இந்த மாதிரி பாஸ்வேர்டு கேட்கும். உங்களோட பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணுங்கள். ஃபோன்பேயில் இதெல்லாம் ஃபோன்பேயில் ஜிபேயில் பண்ண வேண்டியது. அதில் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பாஸ்வேர்டு போடுற மாதிரி இருக்கும். உங்களோட பாஸ்வேர்டு என்னமோ அதை போட்டுக்கோங்க. போட்டு நீங்கள் கடையிலலாம் போய் எப்படி ஸ்கேன் பண்ணீங்க அதே மாதிரி தான் பண்ணணும். ஒன்றும் பெருசு கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு கடையில் போய் பொருள் வாங்கிட்டு ஸ்கேன் பண்ணிட்டு பாஸ்வேர்டு போடுறீங்களா அந்த மாதிரி தான் போடணும். கொஞ்சம் சீக்கிரமாக போட்டுக்கோங்க. ஏன்னா டைம் அவுட் ஆகிடுச்சுன்னா வெளியே வந்துடும். அதுக்காக தான். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்கேன் பண்ணி டக்குன்னு போட்டுக்கோங்க. போட்டு பாருங்கள். பாஸ்வேர்டு போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக 100 ரூபா அனுப்பியாச்சு. பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே லைவாகவே காமிக்கிறேன். பாருங்கள், 100 ரூபா அனுப்பியாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கண்டினியூன்னு சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கும். ATMல பணம் அனுப்புனதுக்கப்புறம் கண்டினியூன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான் நண்பர்களே, உங்களுக்கு வந்து பணம் வந்து உங்களுக்கு வந்துடும். ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், ATM card இல்லை, எதுவுமே நான் போடல. பாருங்கள், கேஷ் வருது பாருங்கள். பாருங்கள், ஈஸியாக முடிஞ்சு போச்சு. ஒரே நிமிஷத்துல நீங்கள் வந்து அழகாக கேஷ் எடுத்துகிட்டு போயிடலாம். நீங்கள் ATM card மறந்துருந்தாலும் வீட்டில் போய் கூட எடுத்துக்கலாம். முக்கியமான விஷயம் என்னென்னா, கேஷ் வந்துச்சுன்னா உடனே எடுத்துக்கோங்க. லேட் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் உள்ளே போயிடும். அதனால தான் சொல்கிறேன், கேஷ் வந்துச்சுன்னா மறக்காமல் எடுத்துக்கோங்க. டிலே பண்ணிடாதீங்க. அப்புறம் அதுக்கு உண்டான ரெசிப்ட்டுமே வந்துடுது. நீங்கள் எதுக்கு கேஷ் எடுத்தீங்க டீட்டெயிலும் வந்துடுது. எல்லாமே பக்காவாக வந்துடுது. அதனால் நீங்கள் பயப்படாமல் நீங்கள் கேஷ் எடுத்துக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.